ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தமிழே எப்படின்னா அறுபது துரியாரமன்னு தன் மாமனோட துரியாரமன் எப்படி என்றால் சகுனி மாமனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது, மாமா எனக்கு எந்த புறம் பொண்ணு இருக்குது அப்படி கேட்கும் பொழுது, ஒண்ணு கவலை கவலைப்பட வேண்டாம், ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. அதனால நீ வந்து நாளைக்கு வந்து ஒன்னால பட்ட கோபால கண்ணன் கட்ட இந்த வெத்தலை தாம்பலம் அணிஞ்சா அவனோட மகள் யாரு கமல சுந்தரிக்கிறா, அவளையா நீ தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இன்னும் எப்படி ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிடலாம், பாண்டவரை ஈஸியா மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மாமன் சகுனி மாமனாகப்பட்ட சகுனி மாமனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது இந்த ஓசனை சொன்னார். அதோட இந்த கதை இப்படியா இருக்கு. அதே சமயத்தில் இந்த வைகுண்டத்தை ஆளக்கூடிய ஒன்னால பட்ட கோபால கண்ணன் சபைக்கு தர்பார்.
கோபிகிரி மன்னா கிருஷ்ண மாயவ நானே குடையா பீடித்த டாடா கிருஷ்ண மாயவ துணி நரசிம்ம கிருஷ்ண மாயவ நானே இரணையடை துணைத்த டாடா கிருஷ்ண மாயவ பத்தல ராம கிருஷ்ண மாயவ நானே புதக்க உயிர் பாத்த கிருஷ்ணா மாயவா பட்டிமடை பாபா கிருஷ்ணா மாயவர் நானே தனி தயிர் பாபா கிருஷ்ணா மாயவர்.
மாயவன்
தேவர் மூவர் யாவர் போட்டினாலும் வண்ணனாக வந்தல் எந்தனாக. ஆஹா
ஆ குடி குடி தங்கம் தங்கம்.
ஆழ்வாரே
ஆ சாமி
சாமியா
சாமி,
சந்தகி
நான் சாத்த நக்கலைங்க, பருப்பு குழம்பு தான் நக்கணும்.
ரசத்தை யார் என் கருடால் வாகனமே
ரத்தத்தை குடிச்ச நக்க முடியும். தாத்தா சாமி செட்டுக்கே கெளிட்டாழ்வார் என்ன?
இருட்டால் வரா. ஏப்பா அன்பா, என்னிடத்தில் எக்கச்சக்கமான வார்த்தைகள் வேண்டாம்.
ஆ ஆ சாமி, ஏன் சாமி மறந்து போயிருக்கியா?
அப்படியா? அப்படியல்லப்பா, நான் ஒருவனை பார்த்து முறைத்தால் அவன் மென்மேலும் மென்மேலும் நன்றாக இருப்பான்.
ஆ ஆ நல்லா கேட்டுக்காங்க, முறைச்சா நல்லா இருப்பீங்களா?
அதே ஒருவனை பார்த்து நான் சிரித்தால் அவன் அதோடு சர்வ நாசமாகி விடுவான்.
ஆ முறைத்தால்
அதாவது மென்மேலும் நன்றாக இருப்பான், சர்வ நாசமாகி விடுவான்.
சிரித்தால் ஏ சாமி, இப்ப இப்ப பார்த்து முறைங்க.
உன்னை
நாளைக்கு வண்டியில பாஞ்சு பேரு டெம்போ திருப்பிடிச்சு தார மொத்தம் சம்பளம் பிடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம்ல, அப்ப பார்த்து சிரிச்சு போடுங்க,
ஆமா ஏய் பதினஞ்சு பேர் குடும்ப குட்டியோட, டேய் குடும்ப குட்டியோட இருக்கிறண்டா.
செட்டோட போயிருங்க. மேல மேல போய் செட்டு கட்ட வேண்டாம், தனியா போன ஒத்துக்குவாங்களா?
ஏய் ஏ நீ தான் போற, எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறியா?
அப்ப பார்த்து சிரிங்க. நான் மட்டும்
எனக்கு ஒரே பொண்ணு, ஒரே புருஷன், அப்படி பண்ணி போடாத.
முன்ன சுத்தி நீ இங்க உழந்த, ஒரு பொண்ணு வாசக்காரி அங்க உழந்தா, இப்ப சுத்தம்னா வேடிக்கை அந்த பக்கம் போயிருங்க.
வேண்டாம்டா.
ஆழ்வாரே
சாமி கடவுளே, நான் இருக்கிறேங்க,
எப்ப நாண்டுக்கிற?
நான் இருக்கிறேங்க,
செட்டு கட்டி நாண்டுக்குவா வந்த?
நான் இருக்கிறேன்
அப்படி அன்பா இருந்த போதிலும் நான்
சாமி. ஆமா சாமி, ஆமா சாமி.
பிரித்து விடுவேன்.
வண்டியில போகும்போது கையை விட்டு விடுவேன்
வேண்டாம், பதினஞ்சு பேர் ஒண்ணு நம்பித்தான் இருக்கிறோம். அன்பா, நான் வரும் தருவாயில் நான் யார் என்பது வினை யார் என்பது தெரிந்தாயா என்ன?
சாமி. ஆமா சாமி. உங்க ஊரு பக்கத்து விடுங்களா?
ஏப்பா சொன்னால் டேய் எனக்கு வேண்டாம்.
சொன்னா தாங்க தெரியும், தங்களுக்கு பூரிசிக்கும் புரியும். சரி தெரியும்.
சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவுக்கு தெரியும்.
சொட்டு போட்டால் வராது. கிளையோட பெருமை.
ஏன் அரியா புள்ள கிடைக்கலையா?
கல்வி கல்வி.
அப்படி தெளிவா பேசுறா
இந்த சனிக்கிழமை நாள் கூத்து வச்சு அக்க போராய் போச்சுல ஓரத்து. இந்த பையன் மட்டும் ஒன்றரை மணி நேரமா அடிக்க போடுறான்
உட்காரத்துக்கா?
படுக்கிறதுக்கு.
ஏ இல்லப்பா, சின்ன பசங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க.
உங்களுக்கு லீவ் விடக்கூடாது, நாலு பள்ளிக்கூடம் போகலாம்.
ஏ வாத்தியாரா,
நாளைக்கு மதியம் லீவு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு லீவு.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா?
ஏய்
ஐயோ எனக்கு தெரியாத போச்சு பாருங்களேன்.
ஏன்டா ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை தெரியுங்களும் உங்ககிட்ட சொல்லி சொல்லிக்கிட்டா வரும்.
சரி விடுங்க.
அந்த தெய்வலோகத்தில் சபைக்கூடியபடியா இந்த பூல தேவச்சபை இந்த பூலோகத்தில் சபைக்கூடியபடியா ராஜ புண்ணியமான சபையிலே ஆனா பேர் தப்பம்மார்கள், பெண்ணாய் பேர் அருமை, சிறியார் பேர் பழுகி செல்லும்
அது ஒரு தேவர் சபை. தேவர் சபை. ஆமாங்க. அழக ராஜமுனிமான சபை. ஆ அப்பார்கள், படைபெற தாய்மார்கள், சிறியார் பெரியார், மாணவ மாணவிகள்
யாவற்ற பேரும் கடல் அலை போல் சூழ்ந்திருக்காங்க.
கடல் அலை போல இருக்கிறாங்க. எள்ளு போட்டா எள்ளு இறங்காது, படுதா கட்டுக்கிட்டா மைத்துமா
ஏ ஏய் ஏன்டா தான் இப்படி நான் வந்த உடனே எப்படியாவா?
எப்படியா தான். சரி விடு.
அன்பா, இன்னும் சேலம் மாவட்டம் ஏன் பக்கமா எங்கேயாவது பண்ணா?
என்ன சேலத்துல மாவாட்டுவீங்களா? மாவு நொற நொறையா வந்துடும்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இன்னும் ஐயங்காட்டூர் ஸ்ரீ கலைமகள் கவி நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாகவும், அதாவது இந்த ஊர் உதவிக்கல் சார்பாகவும் என் முத்தாட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் சங்கரி வட்டம். ம் ஆ ஆ
அன்பா, இருந்த போதிலும் அன்பா,
சாமி, சின்னம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல வண்டி விட்டுட்டு காலையில பத்து ரூபாய் அவன்கிட்ட கேட்க மாட்டோம், சம்பாதிச்சுக்கிட்டான்.
ஏய் நான் யாருன்னு தெரியுமா தெரியாதா?
சொல்லுங்க.
அன்பா, இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு அருமையும் பெருமையும் சிறந்தா அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்னப்பா?
ஆ மகாநாடு, அழகு திருமண்ணாடு, தமிழ்நாடு, இங்கிலீஷ் நாடா?
ஏ ஏ தமிழ்நாடுங்கிறது எனக்கு தெரியாதா?
ஆ
தமிழ்நாட்டுல என்ன ஊர்ரா?
கிராமம்
கிராமத்துக்குன்னு ஒரு பேரு வச்சிருப்பாங்களா?
புழுதிக்காடு, மண்ணு புழுதி, புழுதி மண்ணு.
என்ன புழுது, என்ன மண்ணு, ஏ என்னடா அப்படியா?
என்ன
அததுக்கு பதில் வச்சிருப்பியா?
ஆ
ஏய் இந்த ஊரு பேரு தெரியுமா தெரியாதா?
ஊரு பேர் தெரியும். ஆறு நக்கறதுக்கு வேஷம் போட்டேன்.
அண்ணா என்ன ஊருண்ணா இது? இல்ல ஆவற மாதிரி கேக்குறானா. வெள்ளக்கல்பட்டி, வெள்ளை கல்லுப்பட்டி, வெள்ளை கல்லுப்பட்டி என்றால் நம் வெள்ளை கல்லுப்பட்டி என்றால் வெள்ளை கல்லுப்பட்டி என்றால் ஏ வெள்ளை கட்டு வெள்ளை கல்லுப்பட்டி என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய் திறந்த மச்ச நாடாகும்.
ஆ போய் என்னது எங்க வெள்ளம் கட்டுறாங்க இந்த ஊர்லயா?
ஏ வெள்ளை கல்லுப்பட்டி.
இங்க பாரு, நல்லா கேட்டுக்கா.
ஆ ஆ
இந்த வார்த்தை என்கிட்ட மட்டும் ஊருக்காரு கேட்டுருந்தாங்கன்னா வாழை மரத்துல தூக்கு போட்டு செத்து இருப்பேன்.
ஆ ஏன் அப்பனுதான் படத்தினுடைய தப்பிக்கலான்னு பாக்குறியா?
ஏண்டா வெள்ளக்கல் பட்டி எனக்கு தெரியாது?
ஆமாண்டா, போன டைமா மழை வந்து நின்னு போச்சே.
நீ கூட டீ காய்ச்சி கொடுக்காத ஓட்டி இந்த இடத்துல
ஏய் எப்படா அதெல்லாம்?
நான் சொல்ல மாட்டேன்.
தாயா வல்லடா, ஏன்டா இப்படி?
அப்ப உண்மையாலுமே கொடுக்கலையா?
ஏய் வெள்ளக்கல்பட்டி என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய் திறந்த மச்சி நாடாகும்.
ஏண்டா ஆ ஆ
இந்த மச்சி நாட்டிலே எதற்காக இந்த அரங்கேற்றம்?
ஆ என்ன எப்படி என்றால் மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு ஒரு இரவு தெருக்கூத்து நாடகம்.
எதற்காக இந்த அரங்கேற்றம்? எப்படி மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு சேர்ந்து தெருக்கூத்து நாடகம் வச்சிருக்காங்க. அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி?
எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருந்து கூட்டம் குறையாமல் கொண்டு போ வாடாமல் ஆண் பிள்ளை போன பக்கம் அரசுபட்ட ஆண்டு பெண் பிள்ளை போன பக்கம் பெத்து பெருகி வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
ஆ வாடாமல் ஆண்டி ஆ
ராமோ ஜெயம்.
கடவுளே,
இருந்த பதிலா இந்த அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னப்பா? இன்னைக்கு அரங்கேற்றம் செய்திருக்க நாடகம்
இவன் என்னமோ கூத்தாறு மாதிரி எனக்கு தெரியல.
ஏண்டாப்பா
என்ன ஊருன்னு தெரியல, யாரு சோறு போட்டாங்கன்னு தெரியல, எதுக்கு கூத்து விட்டாங்கன்னு தெரியல, இருபது நாளைக்கு முன்னால எதுக்கு போனோம்னு தெரியல.
தெரியல? அது தெரியும். ஏ மாலை வந்து நின்னு போச்சுடா.
அது மட்டும் விவரமா தெரியுது. இன்னைக்கு என்ன நாடகம்னு தெரியல.
என்ன நாடகம்? ஏ வெத்தலை பாக்கு வாங்கினதாரா?
நானு
நீ தானே வெத்தலை பாக்கு வாங்கின? செட்டாருது உன்னு தானே.
என்னது?
செட்டு வாத்தியாரா?
நானு நானு
செட்டு கோமாளியாரா? ஆளுங்களுக்கெல்லாம் கூத்து இருக்குன்னு போன் போன் பண்ணி சொன்னதாரா?
நானு என்னது?
டெம்போ யாருதுடா?
ஆனா டி அந்த டிவி வந்து பயிலஞ்சுக்காரன்
டெம்போ டிரைவர் ஏ கட்டினா ஒண்ணு தானே. ஓனர் யாரு?
நானு
ஓனர் நீ தானே. டெம்போ டிரைவர் யாரு?
நானு ஆ அல்ல நானு வந்த பதினாலு பேர்த்த நான் தான் சோத்த தன்னேன்.
எல்லாமே நீ தானே. இது நீ தாண்டா சொல்லணும். மீதி பேர்லாம் ஏய்
நீ மட்டும் என்ன பிச்சை பார்த்தன? என்ன கேன கூட்டின
ஏய் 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 சத்தியமான சொல்றேன், நான் சம்பளத்தை கூட நூறு ரூபா புடிச்சுக்க, இந்த மாதிரி சாவர மாதிரி கேட்காத.
என்ன சாவல
ஏய் அப்ப சாவன்னு எதிர்பார்க்க.
அருமை நாடங்க.
என்ன நாடகம்?
ஆமாங்க, மெட்டி ஒலிங்க.
என்ன சொல்ற? மெட்டி ஒலியா? எங்க மெட்டி ஒலியில இருந்து ஒரு பாட்டு எடுத்து விடு
அம்மை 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 பாட்டு அருங்கூத்தி
பார்த்து. ஏய் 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 வாயிலே விட்டு விடுவேன்.
வாயில விடாச்சாமி பல்லு தடுத்துரும்.
ஏய் ஏன்னா அந்த நாடகமா சொன்னாங்க.
ஆ ஸ்ரீ மகாபாரதம்.
அந்த நாடகம் இல்லடா, ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கப்பட்ட யாரு?
ஆ ஏன்னு என்ன சொல்லு
டேய் அபிமன்யு சுந்தரி கல்யாணம். அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
இல்லைன்னா வல்லக்கிருக்கன் சண்டை.
டேய் வல்லரக்கன் சண்டை. வல்லரக்கன் சண்டையில் நான் வந்துள்ளேனே. நான் யார்?
யாரு?
என்னுடைய வீரன் என்ன?
என்ன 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 லோனு கட்ட காசு இல்லைன்னு.
என்னுடைய விருத்தாங்கதல் என்ன? என்னுடைய நாடுநகரம் என்ன? நான் எதுக்குடா வந்திருப்பேன்? டேய் லோனு கட்ட காசு இல்லைன்னா வந்திருக்கிறேன்.
ஆமா.
டேய் என்ன காசுக்கு வந்தவன் நினைச்சியா?
அடடே ஓட்டுற.